ஓம் சாந்தி. தலைப்பு யோகம் பிரயோகம். யோகம் என்பது பரம்பொருளை நோக்கி நினைவு செய்தல். அதன் மூலம் யோக சக்தி கிடைக்கிறது. அந்த சக்தி மூலம் சுய மாற்றம், விஸ்வ மாற்றம் இரண்டும் நடைபெறுகிறது. சுய மாற்றமே விஸ்வ மாற்றத்திற்கு ஆதாரம். யோக பலத்தின் மூலம்தான் நமது பழைய அசுர குணங்கள் என்ற முட்கள் அழிந்து தெய்வீக குணங்கள் என்ற நறுமணம் உள்ள மலராக மாறுகிறோம். ஆத்மாவும் தூய்மை ஆகிறது. ஆத்மா தூய்மை ஆகாமல் ஆத்மாவின் வீடான சாந்தி தாமத்திற்கு செல்ல முடியாது. சாந்தி தாமம் தான் முக்தி தாமம். வைகுண்ட பதவி சொர்க்கம் செல்ல முடியாது. யோகத்தின் மூலம் அஷ்ட சக்திகளையும் பெறுகிறோம். அவை கட்டுப்படுத்தும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, தயாராக இருக்கும் சக்தி, ஒற்றுமை சக்தி, தீர்மானிக்கும் சக்தி, எதிர்நோக்கும் சக்தி, பொறுமை சக்தி, உள்ளடக்கும் சக்தி போன்ற அஷ்ட சக்திகளையும் தெய்வீக குணங்களையும் பெறுகின்றோம். இவைகளை உலக மங்கள காரியத்திற்காக மற்ற ஆத்மாக்களுக்கும் சுபமான எண்ணங்கள் மூலம் எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருப்பினும் நாம் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே சக்திசாலி எண்ணங்கள் மூலம் மற்றவர்களுக்கும் பஞ்ச தத்துவங்களுக்கும் வாயுமண்டலத்தில் பரவ விடுங்கள். வாயுமண்டலம் சுத்தமாக்குவதும் நம்முடைய ஈஸ்வரிய கடமையாகும். இதனைத்தான் பிரயோகம் அல்லது வழங்குவது, தானம் செய்வது என்பதாகும். இது எல்லையற்ற சேவையில் அடங்கும். பக்தி மார்க்கத்தில் அன்னதானம், வஸ்திரதானம், பூமி தானம் செய்தால் அது ஒரு பிறவிக்குண்டான பலனை அடுத்த பிறவியில் கிடைக்கும். அதே போல இந்த ஞான மார்க்கத்தில் குணதானம், சக்தி தானம், அதாவது யோகதானம் என பல வகை உண்டு. இது எல்லையற்ற ஆத்மீக சேவையில் அடங்கும். இதன் பலன் 21 பிறவிகளுக்கு அடங்கு கிடைக்கிறது. கூடவே சொர்க்கத்தில் கூட ராஜா, பிரஜா, வேலைக்காரர் பதவி எல்லாம் அமையும். ஆகவே அந்த அளவுக்கு எல்லையற்ற நன்மை எல்லாருக்கும் வழங்குவோம். மேலும் நமது வீட்டில் சாந்தி, சக்தி, மகிழ்ச்சி, அன்பு போன்ற நற்குணங்களை காரியம் செய்து கொண்டே எல்லோருக்கும் வழங்கவும். நாலா பக்கமும் லைட் ஹவுஸ் போல உங்கள் ஆத்மாவிலிருந்து சூட்சுமமான எண்ண அலைகள் மூலம் நாலாபுறமும் பரவ விடுங்கள். யோகத்தின் பல படிகள் உள்ளன. அருகில் உள்ள பிரம்மா குமாரிகளின் சென்டர்களில் சென்று கற்று வீட்டில் பலமுறை பயிற்சி செய்யுங்கள். எந்த ஒரு ஆத்மாவும் தற்போது எந்த ஒரு சிறிய விஷயத்தையும் தாங்குவதற்கு சக்தி இல்லாமல் பலவீனமாக உள்ளது. யாரிடம் இருந்து சக்தியை பெற முடியும்? சர்வசக்திவானாக விளங்கும் பரம்பொருள் சிவனிடம் இருந்துதான் அந்த நினைவு மூலம்தான் சர்வ சக்திகளையும் பெற முடியும். ஆகவே நாம் இவை போன்ற தகுதிகளை பெற்றால்தான் இங்கும் இப்பிறவிக்கும் அடுத்த 21 பிறவிகளுக்கும் சுகம் நிறைந்த வாழ்க்கை தேவகுலத்தில் வர முடியும். ஆத்மாவின் தரத்திற்கு ஏற்பவே உடலும் கிடைக்கும். அவர்களுக்குத்தான் இன்று வரை கோயில் கட்டி தேவிகளுக்கு பூஜைகளும் நடைபெற்று வருகின்றன. இந்த எல்லா நிலைகளும் பெற தைரியம், ஆர்வம், தன்னம்பிக்கை, இறைவன் மேல் நம்பிக்கை வேண்டும். முயற்சியும் பயிற்சியும் வேண்டும். அமைதி சக்தி மூலம்தான் எவ்வளவு தூரத்தில் இருப்பவர்களுக்கும் ஆன்மீக சக்திகளின் அலைகளை அனுப்ப முடியும். மீண்டும் மலரும் இதே ஞான திரையில் ஞான பூக்களாக பறிக்க வாருங்கள். ஓம் சாந்தி.